புரி ஒருகை பற்றி ஓர் பொன்னாழி ஏந்தி அறிவுருவும் ஆளுருவு மாகி எரிவுருவ வண்ணத்தான் மார்பிளந்த மாலடியையல்லால் மற்று எண்ணத்தான் ஆமோ இமை. இமையாத கண்ணாள் இருளலங்க நோக்கி அமையாப் பொறிப்புலங்கள் ஐந்தும் நமையாமல் ஆகத் தனைப்பார் அனைவரே ஆயிரவாய் நாகத் தனையான் நகர். நகரம் அருள் புரிந்து நான்முகற்குப் பூமேல் பகரமறை பயந்த பண்பண் பெயரினையே புந்தியால் சிந்தியாது ஓதி உருவெண்ணும் அந்தியால் ஆம் பயனங்கென். எண்ணொருவர் மெய் என்பர் ஏழுலகுண்டு ஆலிலையில் முன்னுருவ னாய முகில்வண்ணா நின்னுருகி பேய்த்தாய் முலை தந்தாள் பேர்ந்திலளாள் பேரமர்க்கண் ஆய்த்தாய் முலை தந்தவாறு. ஆரிய வன்பில் அடியார்தம் ஆர்வத்தால் கூறிய குற்றமாக் கொளல்நீ தேறி நெடியோய் அடி அடைதற்கன்றே ஈரைந்து முடியான் படைத்த முரண். முரணை வலி தொலைதற்காமென்றே முன்னம் தரணி தனதாகத் தானே இரணியனைப் புள்நிருந்த வள்ளுகிரால் பொன்னாழிக் கையால் நீ மண்ணிறந்து கொண்ட வகை. வகையறு நுண் கேள்வி வாய்வார்கள் நாளும் புகை விளக்கும் பூம்புனலு மேந்தி திசை திசையின் வேதியர்கள் சென்றிறைஞ்சும் வேங்கடமே வெண் சங்கம் ஊதியவாய் மாலுகந்த ஊர். ஊரும் வரி அரவம் ஒண் குறவர் மால் யானை பேர வெறிந்த பெருமணியைக் காருடைய மின் என்று புற்றடையும் வேங்கடமே மேலசுரர் எம்மென்னும் மாலதிடம். இடந்தது பூமி எடுத்தது குன்றம் கடந்தது கஞ்சனை முன் அஞ்ச கிடந்ததுவும் நீரோத மாக்கடலே நின்றதுவும் வேங்கடமே பேரோத வண்ணர் பெரிது. பெருவில் பகழி குறவர் கை செந்தீ வெருவி புனம் துறந்த வேழம் இருவிசும்பில் மீன் வீழக் கண்டஞ்சும் வேங்கடமே மேலசுரர் கோன் வீழக் கண்டுகந்தான் குன்று.
குன்றனையக் குற்றம் செய்யினும் குணம் கொள்ளும் இன்று முதலாக என் நெஞ்சே. என்றும் புறனுரையே ஆயினும் பொன்னாழிக் கையான் திறனுரையே சிந்தித்திரு. திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் திருமகட்கே தீர்ந்தவாறு என்கொல். திருமகள் மேல் பாலோதம் சிந்தப் படநாகனைக் கிடந்த மாலோத வண்ணர் மனம். மனமாசு தீரும் அருவினையும் சாரா தனமாய தானே கைகூடும் புனம் மேயப் பூந்துழாயானடிக்கே போதொடு நீரேந்தி தாம் தொழா நிற்பார் தமர். தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் தானே தமருகந்ததெப்பேர் மற்றப்பேர் தமருகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். ஆமே அமரர்க்கரிய அது நிற்க நாமே அறிகிற்போம் நல் நெஞ்சே. பூமேய மாதவத்தோன் தாள் பணிந்த வாளரக்கன் நீள்முடியை பாதமத்தால் எண்ணினான் பண்பு.